எனக்கு என்னுடைய கான்செப்ட் என்னன்னா, நான் நிறைய விஷயங்களை உணர்ந்திருக்கிறேன். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நிறைய உணர்ந்திருக்கிறேன். அதை மக்களுக்கு சொல்லணும். அதுதான். தெரியாத விஷயங்களை கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன். ஏதோ உங்களால் முடிந்ததை பண்ணுங்கள் உறவுகளே. <laughs> தம்பி அப்படிலாம் வேணாம் ஐயா. நமக்கு காசுன்ற இதே வேணாம் ஐயா. அது காசெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். ஆமாம், காசு வரும். மைதான் உண்மை. வணக்கம்ப்பா. வணக்கம் வணக்கம். எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு தெரியலையே. பதினாலு பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல கேள்விகள் கேளுங்க. நான் நிறைய ஆன்மீகத்தை பற்றின விஷயங்கள் நிறைய உணர்ந்திருக்கிறேன். அதை பற்றி கேள்வி கேளுங்க. நான் உணர்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நான் பகிர்ந்துக்கிடுவேன். அக்கா நான் உனக்கு பத்து ஆயிரம் ரூபாய் சாட்டு போகிறேன். எனக்கு ஒரு காசு கொடுக்காதப்பா. எனக்கு காசெல்லாம் வேணாப்பா சாமிகளா. ஏ தம்பி, நீ சும்மா இருயா, நீ வேற. காசெல்லாம் வேணாம் தம்பி, நீ வேற. அப்படிலாம் இன்னும் எதுவுமே நம்ம இது கொடுக்கலையே, ப்ரூஃப் எதுவுமே நம்ம என்ன யூடியூப்புக்கு கொடுக்கலையே. அதெல்லாம் வேணாம்ப்பா, இருக்கட்டும்ப்பா, வேணாம். மக்கள் வந்து பேசினா போதும், கருத்துக்கள் பதிவிட்டால் போதும், தெரியாத விஷயங்களை பேசிக்கிட்டா போதும். சரிங்களா? நம்ம வந்து இப்போ நல்ல விஷயங்களை தெரியப்படுத்துன்றதுக்கு தான் நம்ம அந்த லைவுக்கே வரோம். பணங்கிறது நமக்கு ஒரு விஷயமே கிடையாது. What your name? Name சொல்ல முடியாது, ஊர் பேரும் சொல்ல முடியாது. வணக்கம் வணக்கம்ப்பா. வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. இருக்கிற கமெண்ட் பதினாறு லைக் போட்டுக்கிறீங்கப்பா, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. பதினாறு லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. பாட்டி நீங்கள் இப்படியெல்லாம் டேய் டேய் என்னை கொலை பண்ணாதடா. பாட்டி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அப்போனா குரங்கு எப்படி வந்துச்சு, மனுஷனை எப்படி வந்தாங்க சொல்லு. எல்லாமே படைப்பு தான் தம்பி, எல்லாமே படைப்பு தான். மனுஷனை மனுஷனாக படைச்சாங்க, குரங்க குரங்கா படைச்சாங்க, யானையை யானையாக படைச்சாங்க. எதை எது என்னவோ அதை எதை அப்படி அப்படி தான் படைச்சிருக்காங்க. சரியா? இதுக்குள்ளேருந்து அது வரல, அதுக்குள்ளேருந்து இது வரல, அது தனியாக இருக்குது, அது தனியாக இருக்குது. சரியா? ஆன்மீகம் என்றால் என்ன, அதை சொல்லுங்கள். அது வந்து ஆன்மீகம் என்பது நமக்குள்ளே ஒரு சக்தி, ஒரு இயக்கம். நம்ம மனுஷனாக இருக்கிறோம், நம்மளை சுற்றி என்ன நடக்குது, என்ன மாயம், நம்மளோட உயிரின் உருவம் என்ன, உயிருக்கு எப்படி இந்த உயிருக்கு உருவம் உயிர் வந்தது, அது எப்படி செயல்பட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதுதான் ஆன்மீகம். நம்ம பிறப்பின் ரகசியம், நம்ம உயிரின் ஆற்றல், இதுகள் என்ன எப்படின்றத நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறது தான் ஆன்மீகம். ஆமாப்பா, அவங்க முன் பல முன்னோர்கள் சொன்னது பொய் தான்.
இந்த உலகத்துக்கு ஆன்மீகம் என்றால் என்ன? இந்த உலகத்துக்கு நீங்கள் சொல்ல வரும் கருத்து என்னன்றா, அதாவது எனக்குள்ள உணர்ந்த ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? ஒரு மிகப்பெரிய சக்தி நம்மளை நடத்துது. மிகப்பெரிய சக்திக்குள்ளே நம்ம இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்களாக இருக்குது. அதெல்லாம் ஏன் நடந்தது? ஏன் சரியான விஷயங்கள் சரியாக இல்லை? ஏன் மக்களாக பிறந்து நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? பாவம்னு சொல்கிறாங்க, புண்ணியம்னு சொல்கிறாங்க, முன்ஜென்ம பகைன்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தங்கள் அப்படின்றத உணர்றதான் ஆன்மீகம். சரிங்களா? அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறேன். அதை சொல்கிறதான் இந்த சேனலோட இது. ஓகேயா, ஓகேயா, பாய் அம்மா. நான் லைவில் இருந்து விடைபெறுகிறேன். அடுத்த லைவ் நேரில் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, ரொம்ப வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி தம்பி. அருமை, நன்றி. என்ன அருமைன்னு எனக்கு தெரியல. அப்படின்னா பல முன்னோர்கள் சொல்கிறார்கள், அதை நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சொன்னாதான் எப்படி நம்புவேன்? சரிடா, நீ நம்பாட்டா விடுடா, முன்னோர் சொன்னதை நீ நம்பு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, உனக்கு அதில் ச உண்மையாக புரியுதுல்ல, உண்மையும் தெரியுதா? அப்போ அதை நம்பிக்கோ. அப்புறம் ஏன் அக்கா கிட்ட கேள்வி கேட்குற? என்கிட்ட ஏன் கேள்வி கேட்குற? சொர்க்கம் நரகம் என்பது உண்மையில் உள்ளதா? அதை பற்றி தாங்கள் சொல்லுங்கள். நரகம் என்பது உண்டுப்பா. கண்டிப்பாக ஆன்மாக்களாக கொண்டு போய் என்னென்ன முறையில் வழி நடத்துகிறாங்க, நடத்தி கொண்டு போய் அதை எப்படி பாதுகாத்து திரும்ப பூமியில் பறக்க வைக்கிறாங்கன்றதுல உண்மை. சொர்க்கம் என்பதை நான் உணரலப்பா. சொர்க்கம் என்பது உணரலை. இப்போதைக்கு என்கிட்ட கேட்டால் நரகம் என்னன்னு கேட்டால் ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் தான் நரகமாக இருக்குது. சொர்க்கம்னு கேட்டோன்னா பெரிய பெரிய பணக்காரங்க வச்சுருக்காங்க பாருங்க சொகுசு மாளிகைகள், அதுதான் சொர்க்கம். என்னை பொறுத்தவரையும் அதுதான் கருத்து. ஹாய். இறந்த பின்பு மனித ஆன்மா எங்கு செல்வார்கள்? இதை நான் உணர்ந்திருக்கேப்பா, உணர்ந்ததுனால நான் சொல்கிறேன். இறந்ததுக்கு இறந்ததுக்கப்புறம் நம்மளை ஒரு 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 தனி உலகத்துக்கு கூட்டிகிட்டு தான் போவாங்க. கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் நான் வந்து கண்ணால் பார்த்துருக்கேன், நான் உணர்ந்திருக்கேன், ஆன்ம ரீதியாக நான் உணர்ந்திருக்கிறேன். கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு ஜெயிலில் அடைக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆன்மாக்களை அடைச்சி வச்சு கரெக்டான முறையில், அதுவும் போக கூட்டிகிட்டு போகும்போது ஒவ்வொரு ஆன்மாவாக யாருமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. மொத்தமாக வச்சு தான் அந்த ஆன்மாவை கூட்டிகிட்டு போவாங்க. நிறையா பேர் ஒரே நேரத்தில் மரணமாவாங்க பாருங்கள், அவங்கள பூரா மொத்தமாக ஒரு இதுக்குள்ள வச்சு தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஒவ்வொருத்தரையாக வந்து ஒவ்வொருத்தரையாக கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. மொத்த ஆன்மாவையும் மொ மொத்தமாக வச்சு தான் கூட்டிகிட்டு போய் அங்கே கொண்டு வச்சு ஒரு சில பரிசோதனைகள் பண்ணி கொண்டு நித்திர உலகத்தில் கொண்டு வச்சுருவாங்க. நித்திர உலகத்தில் வச்சு மறுபடியும் அவங்களுக்கு ஒரு பிறக்கக்கூடிய அந்த ஒரு ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரம் வரும்போது மறுபடியும் அவங்கள வந்து பூமியில் பிறக்க வச்சுருவாங்க. இது நான் வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்த ஒரு விஷயம். என் கண்ணில் காட்டப்பட்டது, என் ஆன்மா வந்து அந்த உலகம் போனது, இதெல்லாம் வந்து நான் உணர்ந்ததுனால தான் நான் அதை சொல்ல முடியுது.
பூமி தான் சொர்க்கம். கண்டிப்பாக பூமி கூடிய சீக்கிரத்தில் இப்போ சொர்க்கம் இல்லைப்பா. இப்போ நம்ம நரகமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்பொழுது நம்ம சொர்க்கத்தை காணலை. எல்லாருமே நரகத்துக்குள்ளே தான் வாழ்கிறோம். பணக்காரவங்க, காசு இருக்கிறவங்க, சொகுசு பங்களா வச்சிருக்கவங்களாம் பணக்காரவங்க, அவங்களாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நானும் நமக்கு அந்த வாய்ப்பு வரல. அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வரும். நான் இலங்கை மாற்ற இருந்து பேசுகிறேன். நீங்கள் எங்கிருந்து பேசுகிறீர்கள் அக்கா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பேசுகிறேன்ப்பா. நான் நான் தமிழ்நாட்டுக்காரவங்க. வணக்கம், இலங்கையிலேருந்து பேசுகிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம் வணக்கம், வருக. கண்டிப்பாக உண்டுப்பா. நான் உணர்ந்திருக்கிறேன்ப்பா. ஓகேங்களா? நான் உணர்ந்திருக்கிறேன். மறுபிறவி கண்டிப்பாக உண்டு. மனிதன் வந்து கொண்டு போய் நித்திர உலகத்தில் கொண்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குரிய காலம் வரும்போது அது அஞ்சு வருஷத்துலேயே வரலாம், பத்து வருஷத்துலேயே வரலாம், இருபது வருஷத்துலேயே வரலாம், ஐம்பது வருஷத்துலேயும் வரலாம். அது அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் இருக்குது. அதாவது முத முத அவங்களோட உயிர் உருவாக்கம் உருவாக்கம் இருக்குது பார்த்துங்க. முத முதல்ல அந்த உயிரோட உருவாக்கம் வந்த நேரம் வரும். அந்த நேரம் வரும்போது மறுபடி பிறக்க வைப்பாங்க. அப்படி பிறக்கும்போது தான் தலையெழுத்துன்னு சொல்லி நம்ம முன்னாடி இப்போ உள்ளதில் நம்ம என்னென்ன செய்கிறோமோ அதை அப்புறம் தலையெழுத்துன்னு சொல்லி நம்ம தலையில் எழுதிடுவாங்க. அதுதான் தலையெழுத்து. அதன்படி தான் நடக்குது சொல்லுவாங்க இல்லையா? தலையெழுத்தின்படி தான் நடக்குது, விதியின்படி தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்மளை மறுதடையே பறக்க வைக்கும்போது நம்ம முன்ன செஞ்ச விஷயங்களெல்லாம் நம்ம தலையெழுத்தாக எழுதிடுவாங்க. அதுதான் வந்து நம்ம தலையெழுத்து என்ன செய்யறது, நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். மறுபிறவி செயற்கை அதெல்லாம் செய்ய முடியாதுப்பா. அதெல்லாம் செய்ய முடியாது. நீ என்னதான் ரோபோவாக மாற்றி என்னதான் கொண்டு வந்தாலும், என்னதான் ஒரு விஞ்ஞானம் கொண்டு வந்தாலும் சதை பிண்டம் கொண்ட ஒரு மனிதனை உருவாக்க முடியாது. ரோபோக்குனால எல்லாமே உருவாக்க முடியும். மனிதனை எல்லாத்தையும் உருவாக்குவான். ஆனால் சதையும் ரத்தமும் கலந்த ஒரு உருவத்தை உருவாக்க யாராலையும் முடியாது. அதே மாதிரி அந்த ஒரு அன்பு, அந்த பாசம், அந்த காதல், இது எல்லாமே மனிதனுக்குள்ள மட்டும்தான் இருக்கும். அதை மாற்றவே முடியாது. இயற்கையை வந்து நம்ம அதை கொண்டு போய் மாற்ற முடியாது. ஏய் என்னடா சொல்கிற நீ? ஒன்றும் புரியலப்பா. வருகப்பா, இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. பேசுங்க பேசுங்க. இருபதாவது லைக் வரையும் போட்டுருக்கிறீங்க, நான் பார்க்கல, சாரி. லைக் பண்ணவங்களுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி, லைவ்ல கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல கமெண்ட் கருத்துக்கள் கேட்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. பேய் இருக்கிறதா? அதெல்லாம் இருக்குதுப்பா, இருக்குது. தமிழில் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு புரியும். இங்கிலீஷு சத்தியமாக புரியாது எனக்கு. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா புரிகிற மாதிரி எழுத்து எழுதுனீங்கன்னா படிப்பேன். வணக்கப்பா, வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, மர்மமான விஷயங்கள் நிறைய இருக்குது. இதை நான் உணர்வாக உணர்ந்ததுனால நான் உங்களுக்கு வெளிப்படுத்த முடியுது. நான் ஏன்ப்பா லவ் பண்ணேன்? நான் எதுக்கு லவ் பண்ணணும்? என் வயது ஐம்பத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு. லவ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கட்டிக்கிட்ட கணவனை லவ் பண்ணி, பிள்ளைங்களை லவ் பண்ணி, தாய் தகப்பனை லவ் பண்ணி, கூட பிறந்தவங்களை லவ் பண்ணி, எல்லா லவ்வும் முடிஞ்சுச்சு. இப்போ மக்கள் இங்கே நம்ம இதில் வர மக்கள் ஓகேங்களா? ஓகேப்பா ஓகேப்பா. இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை அசட்டை செய்யாதீர். நான் அதெல்லாம் செய்யலைப்பா. நான் பொய்ன்னு சொல்ல மாட்டேன்ப்பா. இயேசு கிறிஸ்து நான் அசட்டை சொல்லலையே. நான் அப்படி சொன்ன மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் அப்படி சொல்ல மாட்டேன் ஓகேங்களா? ஏன்னா நான் நிறைய பிரச்சனை இருந்தப்ப இயேசு கிறிஸ்துக்குள்ளே போய் தான் நான் தெளிஞ்சு வெளியே வந்தேன். புரியுதுங்களா? நிறைய மனக்குழப்பம், நானே நானாக இல்லாமல் உயிர் போகும் நிலைமை, இந்த மாதிரி இதில் இருந்து இயேசு கிறிஸ்துக்குள்ளே போய் தான் மறுபடியும் நான் வெளியில் வந்தேன். அதாவது நான் கண்ட விஷயங்கள், நடந்த விஷயங்கள் நான் மறுப்பு சொல்வதில்லை. உண்மை எதுவோ, நான் உணர்ந்தது எதுவோ அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பொய்யான எந்த ஒரு விஷயமும் நான் பதிவிட மாட்டேன் ஓகேங்களா? யாரோ சொன்னாங்க அப்படின்னு கேட்டு வந்து நான் பதிவிட மாட்டேன். நான் என்ன உணர்ந்தேனோ அதை சொல்லுவேன். இயேசு கிறிஸ்துக்குள்ளே போய் நான் நிறைய உயிர் பிழைச்சி வெளியே வந்தேன். அதெல்லாம் நான் க கண்டிப்பாக சொல்லுவேன். God is love. கடவுள் என்பது உண்மைதான்ப்பா. க நன்றி சகோதரி. ஓகேவா? கடவுள் என்பது உண்மைதான். ஆனால் நம்ம செயல்படுறோம் பாருங்க, அதுதான் மூட நம்பிக்கை. முதல் அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. கடவுளே மூட நம்பிக்கை அல்ல. கடவுள் மூட நம்பிக்கை இல்லை. கடவுள் உண்மைதான். ஆனால் அவரை வழி நடத்துகிற பாரு, அவங்கள்ட்ட போகிறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் மூட நம்பிக்கைகள் நிறைய செய்கிறோம். உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி செயல்படுறது தான் மூட நம்பிக்கை. அதுதான் மூட நம்பிக்கை. கடவுள் உண்மை. வருக வணக்கம். டேய், ஒன்று தெரியாத பேச்சு பேசுகிற, இல்லைன்னா தப்பான பேச்சு பேசுகிற. ஒழுக்கமாக பேசு. உன் நல்லதுக்கு நான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் ஆமாம், எல்லாமே அன்பு தானப்பா. அன்பு கொண்டு நேசிக்கணும். உறவுகள் அனைத்தையும் அன்பு கொண்டு நேசிக்கணும். அன்பு தான் காதல். முத நீ போய் உன்னோட ஐடியா போய் முத பேரை போய் மாத்திரப்போ போட போட பதில் சொல்லிடியான். என்னோட வயசு ஐம்பத்தொரு வயசு. உன்னோட எருமை உன்னோட வயசு என்னடா? உன்னோட வயசு என்ன? அறிவில்லையா? சோறு தானே திங்கிற. அற்புதமான விளக்கம். ஓகே தம்பி, எதை நீங்கள் அற்புதமாக நினச்சிங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி. அது உன் பொண்டாட்டிட்ட போகணும்டா. சோறு திங்கிறது தப்பு இல்லைடா. சோறு திங்கிறது தப்பல்ல. சோறு திங்கணும், வயிற்று பசிக்கு சோறு தின்னு தான் ஆகணும். ஆனால் அதை பேழுறோம் பாரு, பேண்டுட்டு எடுத்து திங்கிறோம் பாரு, அதுதான் தப்பு. சரியா? எல்லாத்துக்கும் ஒரு விதிமுறை உண்டு. விதிமுறையின்படி சொல்லு. நீ சோறு எவ்வளோனாலும் தின்னு, அதை பற்றி தப்பு இல்லை. பேண்டுட்டு திங்காத, அதுதான் தப்பு. நல்லா கமெண்ட் பண்ணுங்க சொல்லிட்டேன். நல்லா கமெண்ட் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. யாரையும் பெண்களுக்கு அவதூறு பேசாதீங்க, தப்பு பேசாதீங்க. தவறாக பேசுறது தப்பான ஒரு விஷயம். அது பூரா எழுதி வச்சு எழுதி வச்சு கண் கடைசியில் கொண்டு உங்களை கொண்டு பாடையில் கொண்டு ஏற்றிரும். பாவம் என்பது மோசமானது. மாற்றிக்கோ. உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, பொண்டாட்டி இருக்கால, அவள்கிட்ட போ. அதுக்கு தான் கடவுள் ஆணையும் பொண்ணையும் படைச்சிருக்கிறான். உனக்கு ஒரு பொண்ணு கொடுத்துருக்கான்னு அவங்ககிட்ட போ. பார்க்குற பொண்ணெல்லாம் தப்பாக பேசாத, தப்பு.
தப்பா கமெண்ட் பிளாக் பண்ணோம்னாப்பா யூடியூப் ஜீரோ ஆக்கி விடுறதுப்பா. நான் அப்படித்தான் முப்பது நாற்பது பேரை பிளாக் பண்ணிட்டேன்ப்பா. என் லைஃப்க்கு ஒரு நாளைக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் வந்துட்டு இருந்தாங்க. சும்மா நான் பேசுறதுக்கே ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் வந்தாங்க. பூரா பேட் கமெண்ட் அதிகமாக வந்துச்சு. கடுப்பாக இருந்து பூராவத்தையும் பிளாக் பண்ணிட்டேன். இருபது முப்பது பேர்த்த பிளாக் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அப்படி டவுன் ஆகி உட்காந்துருச்சு என்னோட ஐடி. இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. முந்நூறு பேர் நானூறு பேர் மக்க ஏன்னா யூடியூப்புக்கு வந்து தெரியாது, கெட்டவங்களை தூக்கி வெளியே போடுறாங்கிறது தெரியாது. மகாத்மா காந்தி இப்போ இங்கே பிறந்திருக்கிறார். மகாத்மா காந்தி இங்கே பிறந்திருக்கிறார். மனிதன் ஆன்மா எத்தனை ஆண்டுகள் இந்த பூமியில் இருக்கும்? மனித ஆன்மா எத்தனை ஆண்டுகள் இந்த பூமியில் இருக்கும்? எப்போ மனித சரீரம் இருக்கும்லப்பா, இந்த சரீரம் எவ்வளோ காலம் வாழுதோ அது வரைக்கும் பூமியில் இருக்கும். இந்த சரீரம் முடிஞ்சு போச்சுன்னா ஆன்மா மே உலகம் போயிடும். ஆனால் ஆன்மாவை என் காரணத்தை கொண்டு, இப்போ என்னுடைய ஆன்மாவை எக்காரணத்தை கொண்டு அழிக்க முடியாது. உன்னுடைய ஆன்மாவையும் அழிக்க முடியாது. ஆன்மாவை அழிவே கிடையாது. ஏன்னா அது கடவுள் கொடுத்தது. ஆன்மா உயிர், உயிர் தான். உள்ளுக்குள்ளே இருக்கும்போது உயிர், வெளியே போகும்போது ஆன்மா. அந்த உயிர் வந்து கடவுள் கொடுத்த உயிர். நம்மளை அவர் மூச்சிலேருந்து கொடுத்தது தான் உயிர். அதனால் அதை யாருமே அழிக்கவே முடியாது. அது போ சரீரம் அழிஞ்சிரும், போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும், வேற ஒரு சரீரம் எடுத்து வரும். அதனால் ஆன்மா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். மகாத்மா காந்தி இங்கே பிறந்திருக்கிறார். அம்மா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் மூணாவது படிச்சிருக்கேன் ஐயா. பாட்டி நான் ஒரு குரங்கு மாதிரி வளருகிறேன்.